வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் சிம்ம ராசியினருக்கு வருகிற ஜூன் 2025 மாத பலன்கள் எவ்வாறு இருக்கும் என்று காண்போம். உங்கள் செல்வாக்கு அதிர்ஷ்டம் மேம்படும். வழக்கு கடன் உங்களுக்கு சாதகமாகும். பிறருக்கு கடன் கொடுப்பதை கராராக வசூலிப்பீர்கள். வெற்றி வசப்படும். ஆரோக்கியம் மேம்படும். எனவே வருகிற ஜூன் 2024 துவக்கம் மிக நன்றாகவே இருக்கிறது. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் வருகிற காலத்தில் இனிதே நடைபெறும். குழந்தைகளின் கல்வி, வேலை வாய்ப்பு, அதிர்ஷ்டம், குடும்பத்தில் குழந்தைகளுக்கு வாரிசு கிட்டுதல் என குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் மகிழும் வண்ணம் குடும்ப உறுப்பினர்களுடைய செயல்பாடுகள் இருக்கக்கூடும். குலதெய்வ இஷ்ட தெய்வ கோயில்களுக்கு சென்று உங்களுடைய பங்களிப்பை சிறந்த முறையில் ஆற்றி சமூகத்தில் கௌரவ அந்தஸ்து உயரும் வண்ணம் செயல்படுவீர்கள். உங்களுடைய மதிப்பு இதனால் கூடும். பெண்களால் சகாயமும் மூத்த பெண்கள் அனுபவ ஆலோசனைகளை பின்பற்றி நடப்பதால் உங்களுக்கு அநேக நன்மை பயக்கும். பூர்வீக பூமி, விவசாய நிலம், குத்தகை, வீடு, வாகனம் இவற்றில் லாப செய்திகள் வந்த வண்ணம் இருக்கக்கூடும். பணம் அதிகமாக கையில் புழங்கும். அரசு அரசு சார்ந்த இனங்கள் வழியாக உங்களுக்கு காரிய சாதனை புரிவதற்கு உங்களுக்கு அநேகம் பேர் உங்களுக்கு ஒத்துழைப்பு நல்குவதால் உங்களுடைய காரியங்களை எளிதில் அவர்கள் மூலியமாக முடித்து வலம் வருவீர்கள். உங்களுடைய பூர்வீக சொத்து வகையில் சில மாற்றங்கள், வாகன பழுது, அட்டவணை மாற்றி அமைத்தல், பிரயாண ஏற்பாடுகளை தள்ளி வைத்தல் போன்ற சிரமங்கள் உருவாகி மறையும். நண்பர்கள், மனைவி, வியாபாரம், வியாபாரம் சார்ந்த கூட்டாளிகள், வியாபார புதிய ஒப்பந்தங்கள் இவைகளில் சில குளறுபடிகள் ஏற்பட்டு சீராகும். அடுத்தடுத்த செலவுகள் கையிருப்பு கரையும் வண்ணம் இருப்பினும் திடீர் பணவரவு, தனலாபம், மனைவி வழியில் வரும் பணம், ரொக்கம், இதனால் சிலருக்கு வரும் செலவுகளை சரியான நேரத்தில் பணம் கிட்டி அதை சரி செய்வீர்கள். சிலருக்கு ஆயுள் காப்பீட்டு முதிர்வு தொகை கையில் புழங்குவதாலும் பணவரவு உண்டாகக்கூடும். தந்தை, மூத்தோர், உறவினர்கள், உடல்நலம் குன்றியவர்கள், அவர்களுக்கு மருத்துவ செலவு அல்லது மரண கண்ட செலவுகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. இதனால் மன உளைச்சலுக்கு ஆளாக நேரிடலாம். வேலை, தொழிற்சாலை, உற்பத்தி, வியாபாரம் இவற்றில் சில காலம் சுணக்கமும் முடக்கமும் காலதாமதம் உணரப்படும். பேச்சில் நல்ல மதிப்பு உயரும் வண்ணம் பிறருக்கு கருத்துக்களை தெரிவித்து வலம் வருவீர்கள். இளையவர்கள், சக பணியாளர்கள், தொழிலாளர்கள், உங்களுக்கு உதவி புரியும் உதவியாளர்கள் என அவர்கள் உதவிக்கரம் நீட்டி உங்கள் காரியத்திற்கு மேன்மை கிட்டும் வகையில் உதவுவார்கள். பூமி, வீடு, தாய் வகையில் தாயின் வகையில் மருத்துவ செலவு, பூமி வீடு வாகன வகையில் பராமரிப்பு செலவுகள் ஏற்பட உள்ளது. இதனால் உங்களுடைய பிரயாணம், வியாபார ஒப்பந்தங்கள், தாயின் உடல்நிலை கருதி சில பிரயாணங்களை ஒத்தியமைப்பது, மாற்றியமைத்துக் கொள்ளுதல் என்ற ஒரு சில குளறுபடிகள் நடைபெறக்கூடும். குலதெய்வ இஷ்ட தெய்வ தீர்த்த புண்ணிய யாத்திரை குடும்பத்துடனும் உறவினர்களுடனும் சென்று பிரார்த்தனை செய்து மனம் மகிழ்வீர்கள். வெயில் தாக்கம், உஷ்ணம் அதிகமாவது, தூக்கமின்மை, அஜீரண கோளாறு போன்றவற்றால் சிலர் வீட்டிலேயே முடங்கி இருக்கக்கூடும். வணக்கம்.